ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா தைப்பட்டம் 14வது நாள். ஸோ வந்துட்டு நம்ம விதைகள் என்னென்ன விதைகள் வந்து விதைக்கணும் அப்படின்னு இருக்கமோ இந்த ஜான்வரி கடைசிக்குள்ளே விதைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து இது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து கொஞ்சமாக அந்த வெயில் ஃபுல்லாக வராமல் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பனியும் இருக்கிறனால, பனியும் வெயிலும் சேர்ந்து இருக்கிறனால விதைகள் வந்து முளைச்சி வரக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு நான் 3 விதைகள் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து வெளியில் ஒரு கடையில் வாங்கினது. எப்படி இருக்குது முளைப்பு திறன் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நமக்கு காய் வளர்க்கறக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா செவந்தம்பட்டி கத்திரி இருக்குது. அதுக்கப்புறமா இன்னொரு அந்த வரி கத்திரி இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு வெள்ளையிலே வந்து நீட்டு கத்திரி போட்டிருக்கு. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா மணப்பாறை கத்திரி. இது வந்துட்டு தனியாக மண் எதுவும் போடலை. நம்ம வந்து ஏற்கனவே நாற்று போடுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, சின்ன தொட்டி, அதுலேயே தான் போடுறேங்க. இந்த அளவுக்கு விதைகள் போதும். ஒரு 10லேருந்து 15 விதைகள் போடலாம். இது வந்து சப்போஸ் வளரல அப்படின்னா கூட நம்ம அடுத்த செட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நீல சுரை சுரக்காய் வந்துட்டு என்கிட்ட இல்லை, இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணியும் பார்த்ததில்ல. நம்மக்கிட்ட வந்து புடலை, பீர்க்கன் இந்த வெரைட்டிஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். சுரை வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் நானும். இது எல்லாமே வந்து நமக்கு ஆடிப்பட்டத்தில் போட்டிருக்கணும் இந்த விதைகள் எல்லாம், இந்த சுரைக்காய் விதைகள் எல்லாம். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். நமக்கு வந்து இந்த தைப்பட்டத்துலேயுமே வந்துட்டு கொடி காய்கறிகள் போடலாம். அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னாவது. 5 விதைகள் போடுறேன். இதில் ஒரு 2 செடி முளைச்சி வந்துச்சு அப்படின்னா கூட போதுங்க. ஸோ அடுத்து வந்து புளிச்சக்கீரை. இது வந்து ரெட் கலரில் வருது. இது வந்து டைரெக்டாக நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம், மண்ணில் போட்டுக்கலாம். இப்போதைக்கு பேக் எதுவும் ரெடியாக இல்லை, நம்ம பார்க்கணும். போய் பார்த்தோம்னா தெரியும். இந்த பேக்லேயே போடுவோம். இது அவ்வளோதான், இந்த கிழங்குகள் முடிஞ்சுது. ஏன்னா இந்த கிழங்கை மட்டும் பறித்து இதை கட் பண்ணிவிட்டு இது மறுபடியும் நம்ம நட்டு வைக்கலாம். வச்சா வரும். இதுலேயே பாருங்கள், கிழங்குல வந்து வெள்ளைப்பூச்சி.
இங்கே இங்கே இந்த கிழங்கு காய்கறியிலையுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த வெள்ளைப்பூச்சி வந்து வந்துடுதுங்க. என்னோடய சம்மங்கி கிழங்கு வந்து இப்படி தான் வச்சுருந்தேன். கிழங்குல வந்துட்டு வெள்ளைப்பூச்சி வந்து அந்த இதுவே அப்படியே போயிடுச்சு. நம்ம அந்த கிழங்கு கூட இன்னொரு கிழங்கு வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதுதான். இப்போ இந்த பேக் வந்து வெறும் கத்திரி செடிக்கு மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து செடி பீன்ஸ் இருக்குது. இந்த கீரையை போட்டுக்கலாம். இன்னும் வந்து நிறைய நிறைய விதைகள் போடணும்னு ஆசை தாங்க. அதை வந்து மாற்றி வச்சு அதை பராமரிக்கிறது பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கடையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டைமில் வந்து கார்டனிங் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு ஒன்றா நைட்டு வருவோம். ஸோ நைட்டில் வந்து ரெடி பண்ண முடியாது. அப்புறம் காலையில் வந்து கார்டன் பார்க்குறது மட்டும்தான் வேலை. ஸோ அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் போகிறனால பெருசாக டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ கிடைக்கிற நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு விதைகளை வந்து போட்டு விட்டுருதுங்க. இப்போ பாருங்க, இங்கே நம்ம பாலக் போட்டோம்ல, நம்ம எப்படி பிளான் பண்ணி இங்கே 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 எல்லாம் போட்டோம். 2 இன்ச்சு கேப்பில் எத்தனை போட்டோம். ஆனால் கோழி கிளறுனதில் எல்லா விதையும் ஒரே இடத்துல வந்து நின்றுச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் வளர்ந்து ஒரு 2 இலைகள் வைக்கிட்டும் அதுக்கப்புறம் கூட நம்ம மறுநடவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால என்ன பண்ணலாம் அப்படின்னா இதையும் வந்து நம்ம நாற்று போட்டு நடலாங்க. ஸோ அது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து நாற்று போட்டோன்னு வைங்களேன், ஒரு 10 செடி 20 செடி ஒரே சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்திட்ருக்கோம். இது வந்து ஒரு 2 இலைகள் வருது அப்படிங்கும்போது அப்புறம் எடுத்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அதை வந்து வளர்க்கலாங்க. ஸோ எந்த அளவுக்கு கரெக்டாக கேப் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே கரெக்டாக நம்ம பிளான் பண்ணி வளர்க்க முடியும். ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கருப்பு கலரில் வந்து அஸ்வினி பூச்சியெல்லாம் வருது இல்லையா, ஸோ இதுக்கு வந்து மருந்து வந்து இந்த வீக்கில் வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம். ஸோ அதுக்குள்ளே ஃபுல்லாமே இதாயிரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து தண்ணி மட்டும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு மருந்து இருக்குது. நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது என்ன மருந்து அப்படிங்கிறத வந்து சொல்லலான்ட்டு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.